நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது NEWS 20 D Tamil உண்மை செய்திகள். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அரசு மகளிர் கலைக் கல்லூரியில் களைகட்டிய பொங்கல் விழா. ஜல்லிக்கட்டு காளைகளுடன் தமிழர் திருநாளை கொண்டாடிய கல்லூரி மாணவியர். தமிழர் திருநாளாகிய பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் தமிழகம் முழுவதும் பொங்கல் திருநாள் கல்லூரிகளில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று நிலக்கோட்டை அரசு மகளிர் கலைக் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் மாணவிகள் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு வண்ண திலகமிட்டு மாலை அணிவித்து விழா நடைபெறும் இடத்திற்கு பூக்கள் தூவி அழைத்து வந்தனர். மாணவிகள் அனைவரும் தமிழர் பாரம்பரிய முறைப்படி சேலை அணிந்து மண்பானையில் கருப்பு கவுனி அரிசியில் பொங்கல் வைத்தனர். பாரம்பரிய முறைப்படி வண்ணக்கோலங்கள் இட்டு நடுவில் மண்பானை வைத்து விறகு மூலம் அடுப்பை எரித்து பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என குலவை எழுப்பி சூரிய பகவானை வழிபட்டு பொங்கல் வைத்தனர். பொங்கல் பானைகளைச் சுற்றி ஆயிரக்கணக்கான மாணவிகள் தமிழரின் பாரம்பரியத்தை பறைசாற்றும் வண்ணம் கும்மி அடித்து நடனமாடி உற்சாகமாக பொங்கல் விழாவை கொண்டாடினர். இந்த பொங்கல் விழாவில் மாணவியர்களுக்கு உரியடித்தல் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் சிறப்பாக நடைபெற்றது. மாணவிகள் பேராசிரியர்களுடன் நடனமாடி பொங்கல் திருநாளை கொண்டாடினர். NEWS 20 D Tamil செய்திகளுக்காக ஆசிரியர் தினேஷ்குமார். உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NEWS 20 D Tamil செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.